ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராமேஸ்வரத்தையே ஒரு சுற்றி சுற்றி கலக்க போகிறோம். அங்கே என்னெல்லாம் ஃபேமஸாக இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். சாதாரணமாக இல்லைங்க, வானத்து மேலே இருந்து பார்க்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போது ராமேஸ்வரத்தை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரெண்டு நிர்மல் வந்திருக்காரு. இவருக்கு ராமேஸ்வரத்தை சுற்றி காமிக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ராமேஸ்வரத்தில் ஒரு சில வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கி இவரோடு சேர்ந்து சுற்ற போகிறேன். சுற்றுற இடத்த ஃபுல்லாக நானும் ஒரு விளாக் எடுத்து போகலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஆசை. ஏன்னா பெரிய யூடியூபர் வந்திருக்காப்புல இல்லையா, அதனால் அவரோட சேர்ந்து பண்ண போகிறோம்.
ஏன் ப்ரோ நம்ம என்னைக்காவது அப்படி சொல்லியிருக்கோமா நண்பர்களே? நம்ம வந்து அப்படியே சாமானிய மக்களோட அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக தெரியும்.
இருந்தாலும் வந்து பெரிய யூடியூபர். ஸோ நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நான் ஜடாயு தீர்த்தத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கே என்ன இருக்குது, இனி இவரோட சேர்ந்து எந்தெந்த இடத்துக்குலாம் போக போகிறோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வீடியோ கொண்டு போக போகிறோம். வாங்க போவோம். இப்போ நம்ம ஜடாயு தீர்த்தத்துக்குள்ளே நிற்கிறோம். அந்த ஜடாயு தீர்த்தம் எனக்கு பின்னால் பாருங்கள், தெரியும் பாருங்கள். இதுதான் வந்து அந்த ஜடாயு தீர்த்தம். இதோட சின்ன வரலாறை நான் சொல்லி முடிச்சிடறேன். என்னென்னா, எல்லாருக்குமே இதிகாச கதை, அந்த ராமாயண கதை தெரியும். அந்த கதையின்படி ராமர் என்ன பண்ணுவார்னா, இங்கேருந்து சீதையை வந்து ராவணன் கடத்திட்டு போயிடுவார். அந்த சீதையை மீட்டெடுக்கிறதுக்காக ஸ்ரீலங்கா போவார். ஸ்ரீலங்கா போயிட்டு ராவணனோட சண்டை போட்டுட்டு ராவணனை கொண்டுட்டு வதம் பண்ணிட்டு சீதாவை கூட்டிகிட்டு வருவார். அப்படி வரும்போது அவருக்கு பிரம்மகஸ்தி தோஷம் இருக்கும். ஏன்னா பிராமணர்களை கொண்டா பிரம்மகஸ்தி தோஷம் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ராவணனை வந்து அந்த காலகட்டத்தில் பிராமணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரை கொண்டனால இவருக்கு பிரம்மகஸ்தி தோஷம் வந்து வந்துடும். அந்த பிரம்மகஸ்தி தோஷத்தை போக்குறதுக்காக தன்னுடைய ஜடா முடியில் அவருடைய ரத்தமெல்லாம் வந்து படிஞ்சிருக்கும். இந்த இடத்துல, இந்த தீர்த்தத்தில் வந்து அவருடைய அந்த ரத்தம் படிந்த தன்னுடைய தலையையும் தன்னுடைய உடம்பையும் வந்து அலசிட்டு போவார். அப்படி போகிறதுனால அவருக்கு வந்து அந்த பிரம்மகஸ்தி தோஷம் வந்து நீங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஏற்பட்ட ஒரு தீர்த்தம் தாங்க இந்த தீர்த்தம். உங்களில் யாருக்காச்சும் பிரம்மகஸ்தி தோஷம் இருந்தது அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அந்த பிரம்மகஸ்தி தோஷம் கண்டிப்பாக நீங்கும். நீங்களும் வந்துட்டு போகலாம். இப்போ இந்த தீர்த்தத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா இங்கே ரொம்பவுமே பழமை வாய்ந்த சிவலிங்கங்கள் இருக்குது. இன்னொன்று ரொம்பவுமே முக்கியமான விநாயகருடைய சிற்பம் ஒன்று இருக்குது. நான் கிட்ட போய் அதை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இவர் தான் வந்து இந்த கருவறையில் நேருக்கு நேரம் வந்து சிவன் இருக்கார். இவரோட பேர் என்னென்னா ஸ்ரீ கணபிரகதீஸ்வரர் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கணபதி அவருடைய பேரை ஒத்தியே வருது பாருங்கள். இங்கே வந்து சக்தி கணபதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள கருவறையில் பாருங்கள், இந்த சிலை இருக்கு இல்லையா, இது வந்து கடற்கரை கல்லுலேயே வந்து பண்ணியிருக்கதா வந்து ஐயா வந்து சொன்னாங்க. முழுக்க முழுக்க கடற்கரையில இருந்து பண்ணப்பட்ட கல் மூலியமாகவே இது வந்து பண்ணியிருக்காங்க. அந்த சிற்பத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கடற்கரை சிப்பிலாம் வந்து ஒட்டியிருக்கிறது வந்து தெரியும். அப்படியே இங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அஞ்ஞான விமோசனேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்காங்க. இவங்களுமே வந்து சிவன் தாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயுமே நம்ம அப்பன் சிவனை வந்து வச்சுருக்காங்க. அது மாதிரி இதுக்கு பக்கத்தில் இன்னொரு தீர்த்தமும் இருக்குது. அந்த தீர்த்தத்தை நான் போயிட்டு உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இப்போ சடாய் தீர்த்தத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தம் இருக்குது. உங்களில் யாருக்காச்சும் வியாதி நோய் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த தீர்த்தத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த வியாதியும் தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அந்த தீர்த்தம் தான் என் பின்னால் இருக்குது. நான் பேக் கேமராவில் அந்த தீர்த்தத்தை கிட்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தீர்த்தத்துக்கு பேர் சர்வரோக நிவாரணிங்க. பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா, எல்லா நோய்களையுமே தீர்க்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம மேலே தொளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா நோயுமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கிட்டத்தட்ட பல வருஷம் ஆச்சுங்க இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிங்க. ஸ்கூல் டைமில் என்ஜாய் பண்ணது. அதுவும் இந்த மாதிரி ஆழ விழுது இருக்குல்ல, இதில் தொங்கிட்டு போகிற விஷயம் இருக்குல்ல, டார்சானாவே நம்ம உணர்வோம். இப்போ பாருங்க. ஆனால் என்ன கை ரொம்ப வருஷமாச்சா கையை பாருங்க.
இன்னும் ரெண்டு தடவை, இன்னும் ஒரே ஒரு தடவை ஆடுங்க.
ஒரே ஒரு ஆடப்படம்னா போய் சேர்ந்துரும்ல இருக்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோதண்டராமர் கோயிலுக்கு வந்துட்டோம். எனக்கு பின்னால் தான் கோதண்டராமர் கோவில் இருக்குது. இங்கே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இப்போது எனக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து குரலி வித்தை காமிச்சிட்டு இருக்காப்புல.
சாமி வித்தையா?
ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சா, ஒன்றுமே தெரில. மக்கள் எல்லாமே தண்ணிக்குள்ளே இறங்கி நிற்கிறாங்க, என்னன்னு தெரில.
குரலி வித்தையா?
நான் அப்படியே உங்களுக்கு அப்படியே பேக் கேமராவில் காமிக்கிறேன், என்னன்னு கிட்ட போய் பார்த்துருவோம். கோதண்டராம கோவிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சிவலிங்கம் அமைச்சு அது மாதிரி வந்து ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா மிதக்கிற கல்லை வச்சு, அதாவது ராமர் இருக்கார் இல்லையா, ராமர் வந்து சீதையை காப்பாற்றுறதுக்கு ஸ்ரீலங்கா போகிறதுக்கு அந்த மிதக்கிற கல்லை வச்சு தான் பாலம் அமைச்சு போனாராம். அந்த மிதக்கிற கல் வந்து இங்கே இருக்குது. உள்ளே போய் நம்ம அதை வந்து பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதை வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே வந்தோம் அப்படின்னா சிவன் கோவில் ஒன்று இருக்குது, அதை அமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வர்ற எல்லாத்துக்குமே அந்த ராமர் வந்து ஒரு கல்லால் பாலம் போட்டு போனார் இல்லையா, மிதக்கிற கல், அதை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க எல்லாருக்குமே. ஸோ இதை வச்சு ஆசீர்வாதம் பண்ணால் ராமரே வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு ஐதீகமாக இங்கே வந்து இவங்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்த கல்லை வந்து மிதக்கிறத நம்மளுக்கு வந்து இதில் வந்து டிஸ்பிளேயாக போட்டு காமிப்பாங்க. ஆனால் அதை மட்டும் போட்டு காமிங்கண்ணே.
டச் எல்லாரும் டச் பண்ணுங்க.
பாருங்க, ராமர் காலையே தொட்டு வணங்குற மாதிரி அது. ஜெய் ஸ்ரீராம். இந்த மிதக்குது பாருங்க,
இந்த இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் நந்திலாம் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் பாருங்க அந்த மிதக்கிற கல்.
மிதக்கும் கல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே உள்ளே போய் அந்த சிறு சிறு கற்களை வந்து அடுக்குறாங்க. நம்ம எல்லா கோவில்லையுமே இந்த விஷயத்த சொல்லியிருப்போம்ல, கல்லை ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வைக்கிறாங்கன்னா அது வந்து வீடு கட்டுறதுக்கு அவங்க வந்து அஸ்திவாரம் போடுற மாதிரி இப்படி பண்ணி வச்சுட்டா அவங்க வந்து கூடிய விரைவில் சொந்த வீடு கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மற்ற கோவில் வந்து நம்பிக்கை வச்சுருப்பாங்க. இந்த கோவிலில் என்ன ஐதீகம்னு எனக்கு தெரியலை, நான் கேட்டு வேணால் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதான் ப்ரோ இருக்கும், அதான் இருக்கும்.
அதான் தான் இருக்குமா
மலைகள்ல நம்ம போயிருக்கோம், ரொம்ப பேர் இந்த மாதிரி வீடு கட்ட, அப்புறம் அவங்க நினச்சிக்கிட்ட ஆசையெல்லாம் நிறைவேறதுக்கு இந்த மாதிரி அடுக்குவாங்க.
இந்த மாதிரி அடுக்குவாங்க.
இது வந்து கடலுக்குள்ள நம்ம மலையில பார்த்துருக்கோம். போன வீடியோ
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இல்லை, எல்லா மலையிலுமே அடிக்குது.
நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் தம்பி.
என்ன பேரு?
Kalees Vlog ஒரு சேனல், ரெண்டாவது சேனல் பேர் வந்து பெர்செப்ஷன் 65. ஓகே
டாட்டா டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா.
மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கோதண்டராமர் கோவிலோட முன் நுழைவாயில நிற்கிறோம். உங்களுக்கு எனக்கு பின்னாடி ஒரு தூண் தெரியும்னு நினைக்கிறேன். நான் அப்படியே பேக் கேமராவில் காமிச்சிட்டு அப்படியே பேசிட்டு போகிறேன். அதுதான் ரொம்ப முக்கியமான தூண். ஸோ இங்கே பாருங்க, இப்போ நம்ம கோதண்டராமர் கோவிலுக்கு முன்னாடி நிற்கிறோம்ல, முன்னாடி ரெண்டு தூண் இருக்குது பாருங்க. இந்த தூணு தான் பழமையான கோவிலோட தூணா. கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோவிலோட தூணா. இந்த தூண் இருக்குல்ல, இது வந்து வெறும் 2 அடி 2 அடி தான் வெளியே தெரியும். ஆனால் இது வந்து 7 அடி தூண் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா கிட்டத்தட்ட ஒரு 5-6 அடி உள்ள மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கு. அதே மாதிரி கோவிலுமே உள்ளே புதஞ்சிருக்கு. ஏன்னா அந்த நிற்கிறாங்கல்ல, அந்த அண்ணன்ட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் கோவில். கோவில் வந்து கரெக்டாக 1964 ஒரு புயல் எடுத்துச்சுல, தனுஷ்கோடி புயல். அந்த புயலில் வந்து உள்ளே அழிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1972 இந்த கோவில் வந்து கட்டுறாங்க. இந்த கோவிலை கட்டி இங்கே ராமரோட சிலையெல்லாம் வந்து எடுத்து வச்சதா வந்து சொல்கிறாங்க. அதை நம்ம அப்புறமா உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த கோதண்டராமர் கோவிலுக்கு பக்கத்துலேயே நம்ம அண்ணன் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறாப்புல. நம்ம ப்ரோவுக்கு வந்து சர்க்கரை இல்லாதது, நம்மளுக்கு வந்து சர்க்கரை உள்ளது.
இதானே அது வந்து இது சால்ட்டு சால்ட்டு
சால்ட்டு, இது வந்து ஸ்வீட் அண்ட் சால்ட்டு.
வெயிலுக்கு இந்த டீஹைட்ரேட் ஆயிருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த உப்பு போன்சுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியா சைடு ராமநாதபுரத்தில்.
குடிச்சு பார்த்து சொல்கிறேன். அருமை, அருமையாக இருக்குது.
இந்த போன்ஸு கொடுத்தா சூப்பராக இருக்கும்.
நம்ம வந்து ஐஸ் வந்து அதிகமாக போட்டு குடிக்கிறது கிடையாது, ஏன்னா தலைவலி வந்துடும்.
திரும்பி திரும்பி வந்து நம்மளுக்கு போன எனர்ஜிலாம் வந்துடும் இந்த போன்ஸு குடிச்சா. உப்பு உப்பு சோடா சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்குது. வந்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடையில் குடிங்க. அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணே?
பேர் லோகேஸ்வரன்.
லோகேஸ்வரன். கடை எங்கனக்குள்ளே இருக்குன்னா, நீங்கள் வந்த உடனே ரோட்டில் வந்த உடனே வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடை. கண்டிப்பாக இதே மாதிரி வந்து குடிச்சிட்டு நீங்கள் என்னோட சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு டேக் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டு விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆச்சு. நம்ம நிர்மல் ப்ரோவை ஒரு இடத்துக்கு சாப்பிட்றது கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எந்த இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தனுஷ்கோடியில் நம்ம ஏற்கனவே இந்த கடையை பற்றி ரிவ்யூ பண்ணி போட்டிருந்தோம். சாப்பாடு இங்கே வந்து இங்கே இருக்கிறதுலே பெட்டரான ஒரு கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம நிர்மல் ப்ரோவை சாப்பிட வச்சு இங்கே எப்படி இருந்துச்சு டேஸ்ட் அப்படிங்கிறத நம்ம அவர் வாயாலே கேட்க போகிறோம். வாங்க போய் சாப்பிட்ருவோம்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மனோன்மணியம்.
Manonmani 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 beach restaurant.
Manonmani Manonmani
மக்களை, கிட்டத்தட்ட 1:30க்கு வந்து மணி 2:30 ஆச்சு. அவ்வளோ நேரம் வந்து ப்ரோ வீடியோ எடுத்துக்கிருந்தாப்புல. இப்போ கடைசியாக ஃபைனலாக வந்து சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட போகிறோம். நம்மளுக்கு
சாப்பிட்றதுக்கு மீன் கொடுத்தீரா?
ப்ரான் ஃப்ரை வந்து கேட்டோம், அதுவுமே பொரிச்சு வச்சுருக்கோம். சாப்பிட்டுட்டு ப்ரோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறோம். ப்ரோ இது ஒரு ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இருங்க, அப்போ நீங்கள் எடுத்து நீங்கள் வச்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எப்படி இருக்குது?
சொல்ல வார்த்தை இல்லை, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே,
நம்ம சமைக்கிறத பார்த்தா சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அப்படிலாம் இல்லை, வேற லெவலில் இருக்கு.
ஏதாச்சும்
இந்த போட்ட அந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு.
எப்படி என்ன டேஸ்ட்டு?
நம்ம தான் பார்த்தோமே சமைக்கிறது, சூப்பராக இருக்கு, வேற லெவல்.
ஓகே ஓகே. ஸோ மக்களே, அண்ணன் கடையில் வந்து நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. நிர்மல் ப்ரோவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொன்னாப்புல. சாப்பிட்டதுலேயே வந்து ரொம்ப திருப்தியான சாப்பாடு அப்படின்றாப்புல. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்றாப்புல. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரிச்சல் முனை போகணும். அரிச்சல் முனை போகிறோம். அதுக்கப்புறம் இந்த லைட் ஹவுஸில் மேலே ஏறி காமிக்க போகிறோம். ஆல்ரெடி மேலே ஆள் நிற்கிறாங்க பாருங்கள், தெரியுதா?
அப்படியா?
இது பேக்கில் தெரியாது, நான் கிட்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ, இருக்காங்க ப்ரோ.
ஸோ அதை முடிச்சுட்டு என்னென்னலாம் இருக்கோ அதை ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி சுற்றி காமிக்க போகிறோம். ஸோ மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோவை வந்து அரிச்சல் முனை கடைசி எண்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவரோட
பின்னாடி பாருங்க, இதுவரை நான் வந்து இந்த இடத்துலலாம் ஒரு கேப் இருக்கும் இறங்கி போகிற மாதிரி. ஆனால் இப்போ ஃபுல்லாமே ஆளாக வந்துருச்சு பாருங்களேன்.
நம்ம ஏற்கனவே இங்கே வீடியோ போட்டிருப்போம். ஸோ அப்போல்லாம் வந்து இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கிடையாது, ஃபுல்லாமே வந்து மணலாக தான் இருக்கும். இப்போ வந்து அந்த இடம் ஃபுல்லாமே தண்ணியாகிடுச்சு பாருங்க, கடல் தண்ணி உள்ளே வந்துருச்சு. கூட்டம் இன்றைக்கி சரியான கூட்டம், ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறனால. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி இந்த சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழங்கள் ஃப்ரூட் கடை போட்டிருப்பாங்க, சாப்பிட்ற கடை. நம்ம போய் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம், இது நல்லா இருக்கான்னு. மக்களே, இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே வந்தப்போ கொஞ்சம் காற்று அதிகமாக இருந்தனால ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காமிக்க முடியல. இப்போ அந்த விஷயத்தை காமிக்கிறேன். தூரமாக பாருங்களேன், இங்கேருந்து கிட்டத்தட்ட அது 11வது தீடை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீடை தெரியுது, அதில் உள்ள காற்றலை தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து ஸ்ரீலங்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதில் வந்து ஜூம் பண்ணிட்டேன் நான், 10 ஜூம் தான் இருக்குது, பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு தெரியலன்னு தெரியுதுன்னு தெரியல. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்க. ரொம்ப பக்கத்தில் தான் ஸ்ரீலங்கா இருக்குது. ஸோ மக்களே, ஒரே ஒரு சின்ன திருத்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து ஸ்ரீலங்கா நம்ம வந்து 14 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த ஊருக்காரவங்ககிட்ட கேட்டோம்னா, அதுவும் இங்கே வந்து பின்னால் பார்த்தீங்கன்னா ஃபைனாக்குலர் வச்சு எல்லாருமே வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
நல்லா தெரியுது. அதான் தலைமன்னாரா என்னமோ சொல்கிறாங்க. 32 கிலோமீட்டர், அதாவது 8 நாட்டிக்கல் மைல்.
இங்கே உள்ள விண்மில் வந்து தெரியுது.
சூப்பராக இருக்கு.
ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து 32 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் தண்ணி
ஸோ அது மட்டும் ஒரு சின்ன திருத்தங்க. ஸோ மக்களை, இங்கே அரிச்சல் முனையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இந்த பழங்களை வந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க.
எனக்கு தண்ணி நான் அப்படியே சாப்பிடலாமா? நான் தண்ணி பழம்
அடிக்கிற வெயிலுக்கு இது வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா உண்மையிலுமே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச பழம் வாங்கியாச்சு. என்னென்னா அந்த பழம் பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை. இது பேர் என்னதுக்கு என்னதுமா?
அண்ணாச்சி
அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம், சரி, அன்னாச்சி பழம் வாங்கி சாப்பிட போகிறேன்.
பாருங்க மக்களே, பூசணி வாங்கி
எப்படி ஒரு 4 பீஸ் இருக்குது. இது வந்து 20 ரூபா. மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரோவை அந்த கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ்க்கு வந்து கூட்டி வந்தாச்சு. மேலே போயிட்டு உங்களுக்கு இந்த வியூஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. நம்ம ஏற்கனவே வந்தோம் இங்கே. அப்படி வரும்போது இங்கேருந்து பார்த்தா ஸ்ரீலங்கா வந்து தெரியலை. ஆனால் இப்போ அந்த லிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு பையன் வந்து சொன்னாப்புல, இங்கேருந்து பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து உங்களுக்கு ஸ்ரீலங்கா வந்து தெரியுது தெளிவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரீலங்காவில் ஒரு டவர் ஒன்று இருக்கும், ஸ்ட்ரைட்டாக தெரியும். அந்த டவர் தெரியுது.
நான் வரும்போதே பார்த்துட்டேன், அங்கனக்குள்ளே தெரியுது. அது செல்லில் தெரியுதா தெரியலன்னு எனக்கு தெரியல, அதை நான் காமிக்கிறேன். அப்புறமாட்டிக்கு இங்கேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா அந்த வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து rameswaram. நம்ம இங்கேருந்து தான் வந்தோம். கீழே பாருங்கள், ரோடு இருக்குது பாருங்கள், இது வழியாக தான் வந்தோம். இப்போது அப்படியே எங்கிட்டுக்கா வாங்க, ஸ்ரீலங்கா பார்ப்போம். அங்கே பாருங்க, ஏ ஸ்ரீலங்கா தெரியுதுப்பா.
லைட் ஹவுஸ்ல நிக்கிறோம்.
இப்போ அது ஓப்பனில் தான் இருக்கா? அங்கே பாருங்கள், ஸ்ரீலங்காவில் உள்ள அந்த விண்மில்லாம் தெரியுது. நம்ம அப்போதே காமிச்சிருப்பேன், இருந்தாலும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கிளியராக தெரியுது பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
நம்ம அங்கிருந்து தான் வரோம், தனுஷ்கோடியில அரிச்சல்முனையில இருந்து.
தெரியுதா? ஆ தெரியுதான் தெரியுதான். லைட்டாக குட்டி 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 குட்டியாக தெரியுது. ஆமாம். ஸோ இதாங்க வந்து ஸ்ரீலங்கா. நம்ம இங்கேருந்து வெறுங்கனாலே ஸ்ரீலங்காவை பார்க்க முடியுது.
இங்கதான் நம்ம மீன் சாப்பிட்டோம் அந்த கடையில.
ஸோ மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ராமநாதசாமி கோயில்கிட்ட நிற்கிறேன். நம்ம ப்ரோ தான் வந்திருந்தார். ஸோ அங்கே யாசகம் பண்ணுறவங்ககிட்ட அவங்களுடைய விஷயங்களை பற்றி நம்ம கேட்டோம். அப்போ ஒரு ஐயா வந்து ஒரு டீட்டெயில் ஒன்று சொல்லியிருப்பாப்புல. அவர் வந்து இந்த ஊரே கிடையாது, இருந்தாலும் அவருக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வரும், பார்த்துக்குங்க.
rameswaram கோயிலில் வந்து 7 வருஷம் ஆகுது. என் பேர் சேகர். வயசு எனக்கு 65 ஆகுது. நான் எல்லாமே பண்ணி எல்லாம் இது பண்ணி ஒரு ஸ்டெடியான ஒரு ஃபேமிலியை நடத்தின்னு வந்தேன். மனக்கவலையினால இந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்தேன். 7 வருஷமாக இருக்கிறேன். இந்த ராமநாதன் கோயிலில் வந்ததுலேருந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பசி பட்டினி எதுவுமே இல்லை. நல்லபடியாக தான் இருக்குது. இந்த கோயிலில் வரவங்களும் நல்லா தான் இருக்காங்க. அடுத்தது இந்த கோயிலை நம்பி வரவங்க யாரும் கெட்டு போனதே கிடையாது. நல்லா தான் இருக்காங்க. rameswaram நல்ல நல்ல மண், அது நல்ல ஊர், நல்ல செழிப்பான ஊர், நல்லா எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லாயிருக்கும்.
நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க?
சென்னை.
சென்னை. சென்னையிலேருந்து இங்கே 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டீங்க.
7 வருஷத்துக்கு முன்னாடி
உங்களுக்கு வீட்டில் உள்ளவங்கெல்லாம்?
வீட்டில் உள்ளவங்களாம் எப்படின்னா பணம் இருக்கிறது தான் உலகம்.
கண்டிப்பாக.
ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கை உடஞ்சி போச்சு.
ம்
இந்த கை உடஞ்சதால் எனக்கு ஆப்ரேஷன் பண்ண ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு எல்லாம் என் மூஞ்ச பார்க்க ஆரம்பிச்சாங்க. சரி, இதான் எப்படி இருக்கும்போது நம்ம என்ன அடுத்தவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வந்தேன், தூத்துக்குடி போயிட்டு எங்கேயோ வந்து இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்தேன்.
ம்
கோயிலை பற்றி நான் இங்கே வந்து முன்னோர்கள் தோஷத்தை தீர்க்கிறாங்க இந்த கோயிலில். ரெண்டாவது, இந்த கோயிலுக்கு வந்து வடநாட்டிலேருந்து தான் நிறைய பேர் வராங்க. தமிழர்களை விட வடநாட்டில் ரொம்ப பயபக்தியாக வந்து இங்கே சாமி கும்பிட்டு போகிறாங்க. தமிழர் கூட அப்படி கிடையாது. பண்ணுற தர்மம் பண்ணுறது எல்லாமே அவங்கள மிஞ்சி எதுவுமே கிடையாது. இந்த கோயிலில் வந்து ஒரு பவர் இருக்குது. நம்பி வரவங்களும் யாரையும் இது பண்ணுறது கிடையாது.
ம் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராமநாதசாமி பெரிய கோவில், ராமேஸ்வரத்தில் இருக்கிற கோவிலுக்கு நம்ம ப்ரோவை கூட்டிகிட்டு வந்தாச்சு.
ஃபைனலா.
கூட்டிகிட்டு வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகல, கடைசியில் உள்ளே கூட்டிகிட்டு போகல, உள்ளே வேணாம் அப்படின்ட்டாரு. வெளியே உள்ளவங்ககிட்ட கொஞ்சம் பேர்கிட்ட வந்து பேட்டி எடுத்திருக்கோம். இந்த ராமேஸ்வரத்தோட வரலாறை கொஞ்சம் பேர்கிட்ட வந்து கேட்டிருக்கோம். நாங்களே வந்து சொன்னோம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறதுனால இங்கே உள்ள ஒரு சில பேர்கிட்ட கேட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து நம்ம ப்ரோவோட ப்ரொசப்ஷன் 65 அந்த சேனலை வந்து நான் கீழே டேக் பண்ணி வைக்கிறேன்.
லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த கோவிலோட வரலாறை பற்றி அவ்வளோ அழகாக போட்டிருப்பாரு. அங்கே அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது, அது எல்லாத்தையுமே சொல்லுவார். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்து முடிச்சாச்சுங்க. நானும் கொஞ்சம் இடத்துக்கு ட்ராவல் பண்ணியிருப்பேன், அதை எல்லாமே இந்த வீடியோவில் நான் போடுவேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இனி இவரை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். நம்மளுக்கும் ஒரு சில வேலைகள் இருக்குது, அதை பார்க்குறதுக்கு நம்ம கிளம்புறோம். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோ ஒன்று எடுக்க போகிறேன். என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க.
நான் என் பேக்கில் குடஞ்சிக்கிட்டு இருக்கேன், அந்த சுவாரஸ்யம் எங்கே இருக்கு?
பாய்.